சேது ஓடி வந்து உண்மையை சொல்கிறதுனால அந்த இடத்துல திருமணமும் நிற்கிது. அது மட்டும் இல்லாமல் எங்கள் சேது அந்த வண்டை கொண்டு வந்து எங்கள் போஸை கடிக்க வைக்கவும் செய்கிறாங்க. இப்போ போசு உண்மையை சொல்லுவான்ப்பான்னு சொல்லி இங்கே சேது சொல்லும்போது அத்தனை பேரும் அதிர்ச்சியோடு இங்கே சேதுவையும் போசுவையும் ஈஸ்வரியும் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது, என்னப்பா என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, ஒரு கோடி ரூபா உங்கள் அப்பா என் பையனுக்கு கொடுக்குறாரு உனக்கு பிடிக்கலன்றதுக்காக இப்படி காட்டில் இருக்க வண்டை கொண்டு வந்து இப்படி கொண்டு வந்து கடிக்க விடுவ, என்ன மாமா இதெல்லாம் சொல்லி ஈஸ்வரி அப்பா கூட உண்மையை சொல்லாமல் எங்கள் சேது மேலே தான் தப்பு சொல்லி எல்லாருக்கும் எங்கள் சேது மேலே கோபத்தை ஏற்படுத்துகிற விதமாக ஈஸ்வரி பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்போது சேது ஒரே ஒரு விஷயத்த சொல்கிறாங்க, சின்னம்மா போசு அவன் வாயாலேயே உண்மையை ஒத்துக்கிட்டான் அவனுக்கு நல்லது, இல்லைனா அவனுக்கு பிரச்சனை இந்த வண்டுகடியால் உடம்புல ஒவ்வொரு நிமிஷமும் ஏற்பட்டுட்டே இருக்கும். ஏன் நீங்களும் இந்த வண்டுகடியை அனுபவிச்சு அதானே, அப்போ உங்களுக்கு என்னென்ன பண்ணுச்சுன்னு உங்களுக்கு தெரியல, உயிர் பிழைச்சி வந்திருக்கீங்க. இப்போ போஸ் உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கான், அது உங்கள் கையில தான் இருக்கு சின்னம்மா, அவனையே அவன் வாயால் உண்மையை ஒத்துக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்ல, என்னையா செய்து கல்யாணம் நடக்க போகிற சமயத்தில் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, அந்த நேரத்தில் இங்கே தமிழ்ச்செல்வி வந்து நிற்கிறாங்க. என்ன எல்லாம் இவ சொல்லி தான் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கியான்னு அங்கே ராஜாங்க கேட்க, அப்பா உங்களுக்கு என்னைய பற்றி நல்லா தெரியும்ல, தமிழ்ச்செல்வியை பற்றி நல்லா தெரியும், அப்படி இருக்கும்போது யார் பேச்சையும் கேட்கணுன்ற அவசியம் இல்லை, உண்மை நேர்மை இப்படி யாராக இருந்தாலும் அவங்களுக்காக நான் பேச செய்வேன் அப்படின்னு எங்கள் சேது சொல்ல, வலியால் துடிச்சிட்டு இருக்கான் யா சேது, ஏதாவது பண்ணியா அப்படின்னு சொல்ல, மாற்று மருந்து அவன் எடுத்துட்டு வந்தானா இல்லையா, அவன் காட்டுக்குள்ளே எந்த இடத்துக்கு போனான், இப்படி எல்லாத்தையும் சொல்ல சொல்லுங்க. முக்கியமாக அந்த வண்டு முக்கியமாக அந்த மருந்து எப்படி இருந்தது, எந்த செடியில் இருந்தது அப்படின்ற விவரத்தையும் சொல்ல சொல்லுங்கன்னு சொல்ல, ஏய் அப்போசு அவன் சொல்கிறது அவன் கேட்குறது ஒரே ஒரு விஷயம் தானே, காட்டுக்குள்ளே நீ எந்த இடத்துல அந்த மருந்தை எடுத்த, அந்த செடி பார்க்குறதுக்கு எப்படி இருந்துச்சு, அந்த வடு மண் மருந்தை எடுக்கும்போது அந்த வண்டுக்கடியிலேருந்து நீ எப்படி பாதுகாக்கிறதுக்காகவும் தப்பிக்கிறதுக்காகவும் என்ன செஞ்ச, இந்த மூணே கேள்வி தானே அவன் கேட்குறான், அவன் கேட்குறதுக்கான பதிலை சொல்லிட்டேன்னா மாற்று மருந்து அவன் கொடுத்துருவான் அப்படின்னு போசை பார்த்து ராஜா சொல்கிறாங்க. அது வந்து அப்படின்னு பெரியப்பான்னு தயங்கி நிற்க, அப்பா அதெல்லாம் உண்மையாக இருந்தால் தானே இவனால் சொல்ல முடியும்னு சொல்ல, அப்போது இங்கே சேதுகிட்ட ஏற்கனவே சொன்ன விஷயத்தை பற்றி தான் சொல்கிறாங்க. பச்சளை மருந்தை அந்த ஐயா கொடுத்தாரு, அவர் கொடுத்ததை வச்சு தான் நான் அந்த மருந்தை தேய்ச்சிட்டு காட்டுக்குள்ளே போனேன், வண்டு கடியிலேருந்து தப்பிக்கிறதுக்காக தான் இதெல்லாம் செஞ்சேன்னு திரும்பவும் போய் சொல்ல, அப்பா அப்படிப்பட்ட மருந்தே இல்லை, அந்த முனிவரை நான் சந்தித்த போது அப்படிப்பட்ட எந்த மருந்தையும் அவர் எனக்கு கொடுக்கல, இவனை நான் போட்டு வாங்குறதுக்காக கேட்ட ஒரு கேள்விதான் இது, அதுலேயே அவன் முதலே சிக்கிக்கிட்டான். அப்போ ஆரம்பிச்ச சந்தேகம்தான் இப்போ உறுதி ஆகியிருக்க, இவன் அந்த மருந்தை எடுக்கலன்று அப்படின்னு சொல்ல, என்ன சின்னம்மா உங்க பையன் மேல உங்களுக்கு அன்பு அக்கறைன்லாம் அவ்வளவுதானா, அப்போ இந்த ஒரு கோடி ரூபா தான் உங்களுக்கு ரொம்ப முக்கியமானு சொல்லி அங்கே சேது வந்துட்டு கேட்குறாங்க. சேது கேட்டதும் எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வந்துட்டு காலில் விழுந்து, என் பையன் பண்ணது தப்பு தான், நான் இல்லைன்னு சொல்லலை, ஐயோ சேது சீக்கிரமாக மருந்தை கொடு சேதுன்னு சொல்ல, அங்கே வந்திருக்க அந்த மலை கிராமத்துலேருந்து கூட்டிகிட்டு வந்தாங்களே ரெண்டு பேரும், அவங்க ரெண்டு பேரும் அந்த மருந்து அந்த போஸுக்கு கொடுக்குறாங்க. போஸுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குணமானாலும் இந்த விஷயம் கேள்விப்பட்ட அத்தனை பேரும் அதிர்ச்சியில் நிற்க, அப்பா என்னப்பா பதில் சொல்கிறீங்க இதுக்கு அப்படின்னு சொல்லிங்க கேட்குறாங்க. போஸு இப்படி நம்ம எல்லாரையும் ஏமாத்திட்டு இருக்கான்னு எனக்கு தெரியாமல் போச்சுப்பா. இவன் திருந்திட்டான் நம்பி நான் இவனை திரும்ப வீட்டுக்குள்ளே விட்டது ரொம்ப தப்பாக போச்சு அப்படின்னு சொல்ல, இவனுக்கு ஏதாவது தண்டனை கிடைச்சே ஆகணும். என்ன தமிழ்ச்செல்வி கர்ப்பமாக இருக்கன்னு கூட பார்க்காம உன்னை தலையில் பின்மண்டையில் அடிச்சுட்டு மருந்து திருடிட்டு ஓடி வந்திருக்கான். நீ நினச்சினா இவன் மேலே இப்போவே கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு சொல்ல, இவர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தா மட்டும் இவர் திருந்திட போறாரா என்ன? திருந்துறதுக்கு எத்தனையோ வாய்ப்புகளை இந்த வீட்டில் இருக்க எல்லாருமே கொடுத்துட்டீங்க. அதையும் மீறி நான் இப்படி தான் இருப்பேன், என்னை மாற்றிக்க என்னால் முடியாதுன்னு சொல்லிட்டு விடாப்பிடியாக இருக்கிற போஸ் கிட்ட பேசி எந்த பிரயோஜனமும் இல்லை. ஜெயிலில் போய் தண்டனை அனுபவிக்கிறதுனால மட்டும் இவருக்கு இருக்கிற கெட்ட பழக்கம் இன்னும் அதிகமாகத்தான் போகுமே தவிர நிச்சயமாக அவர் திருந்துறதுக்கான வாய்ப்பு கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்ல, தமிழ்ச்செல்வி பெரிய மனசு பண்ணி தம்ம உங்களை மன்னிச்சிருக்கலாம். ஆனால் இந்த வீட்டில் இருக்க யாரும் உங்கள் யாரையும் இங்கே மன்னிக்க தயாராகவே இல்லடின்னு அங்கே இருக்க அப்பத்தான் சொல்கிறாங்க. ஒரு கர்ப்பமாக இருக்க பிள்ளை, நம்ம வீட்டு வாரிசு சுமந்துட்டு இருக்க பிள்ளை, எல்லாம் தெரிஞ்சு இவன் இப்படி பண்ணியிருக்கானா அப்போ இவனுக்கு என்னதான் தண்டனை கொடுக்கறதுன்னு அப்பத்தா திட்டுறாங்க. அங்கே நிற்கிற கல்யாணமும் நிற்கிது. என்னங்கய்யா நாங்கள் கல்யாணத்துக்கு என் பொண்ணை கூட்டிகிட்டு வந்து எங்கள் மணமேடை வரையும் நின்று கல்யாணம் என்னன்னா ஊருக்குள்ளே எங்கள் எல்லாரும் எங்களை பற்றி என்ன பேசுவாங்கன்னு சொல்ல, அப்பா இந்த கல்யாணத்தை இவங்களே நிறுத்தலைனாலும் நானே நிறுத்திருப்பேன்னு காவியா ஒரு பெரிய குண்டை தூக்கி போட, என்னம்மா என்னம்மா இப்படி பேசுறேன்னு அவங்க அப்பா கேட்குறாங்க. காவியா அப்பதான் விஷயத்த சொல்கிறாங்க. ஆமாப்பா, இந்த கல்யாணத்தை நீங்கள் யாரும் நிறுத்தவே இல்லைனாலும் அதை நானே நிறுத்தியிருப்பேன். ஏன்னா இவன் சரியான ஒரு பொம்பளை பொறுக்கி, இவனை பற்றி நான் கண்கூடா சில விஷயங்களை பார்த்ததுக்கு பிறகு அதெல்லாம் எப்படி என்னால் நம்பாமல் இருக்க முடியும்? இவனை எல்லார் முன்னாடியும் அவமானப்படுத்தணும்னு நினச்சேன். இந்த கல்யாணம் இங்கே இவங்களால நின்னதா இல்லை, இந்த கல்யாணத்தை இவங்களே நிறுத்தலைனாலும் நானே இவன் கழட்ட போகிற இந்த காலியை தாலியை தூக்கி எறிஞ்சு இந்த கல்யாணத்தை நிறுத்திருப்பேன் அப்படின்னு சொல்லி அசிங்கப்படுத்துறாங்க. இதை கேட்டால் ராஜாங்கத்துக்கு இன்னும் அசிங்கமாக படுது. இங்கே வந்திருக்க எல்லாருமே எங்கள் கா போசையும் போசு குடும்பத்தையும் காரி துப்பிட்டு போக சன்னாசிக்கு ரொம்ப மனசு வருத்தமாக போயிடுது. அண்ணா இப்போ சொல்லுங்கண்ணா, இவனை இதே இடத்துல வெட்டி இதே இடத்துல இவனை நான் இங்கேயே புதைச்சிட்றேன் அப்படின்னு சொல்லி அங்கே சன்னாசி திட்டம், வேணாம் சன்னாசி அப்படின்னு சொல்லி கையால் நிறுத்துறாங்க. ஏன் ஈஸ்வரி, இவ்வளோ விஷயம் தெரிஞ்சும் உன் பையனுக்கு சப்போர்ட்டாக நின்று இருக்கல, இந்த ஒரு கோடி ரூபாயை கேட்டு அடம்பிடிச்சு வாங்குறதுக்கான காரணம் இப்போ தானே தெரியுது. வீட்டில் உண்மை தெரிஞ்சிடுச்சா இந்த ஒரு கோடி ரூபாய் உன் பையனுக்கு கிடைக்காம போயிடுவேன்னு ரொம்ப வருத்தப்பட்டிருக்கேன், அதனால தானே அப்படின்னு சொல்லிங்க கேட்குறாங்க. ஐயோ மாமா, நான் சொல்ல வரதை கேளுங்க மாமான்னு சொல்ல, போதும் ஈஸ்வரி போதும், உன் நடிப்பை நம்பி நாங்கள் ஏமாந்ததெல்லாம் போதும், இனி இந்த நிமிஷம் இந்த வீட்டில் நீங்கள் யாரும் இருக்கக்கூடாதுன்னு சொல்ல, அண்ணன் சொல்கிறது தான் சரி. நாங்கள் சன்னாசி மூணு பேர் பை பையனையும் தூக்கி வெளியே தூக்கி எறிகிறாங்க. எங்கேயோ போங்க, கஷ்டப்படுங்க, கஷ்டப்பட்டாதான் இந்த குடும்பத்தோட அருமை என்னன்னு உங்களுக்கு புரியும்னு சொல்லி சன்னாசி வெளியே அனுப்பவும் செய்கிறாங்க. மூணு பேரும் அழுதப்படி அந்த வீட்டை விட்டு கிளம்பி வெளியே போக, நாம நினச்சது நடந்துடுச்சுடி அப்படின்னு சந்தோஷப்பட, என்னம்மா சந்தோஷப்படுறது, அந்த தமிழை தான் மருந்து கொண்டு வந்து கொடுத்து நம்ம எல்லாரையும் காப்பாத்திருக்கான், இப்போ இதுக்கு என்ன சொல்ல போறான்னு தெரியல மாமா வேறன்னு சொல்ல, இருட்டி பார்த்துக்கலான்னு சாவித்திரி சொல்லிட்டு இருக்காங்க தாமரை கிட்ட. அப்போ ராஜாங்கம் வந்து, ஏன்பா இந்த ஒரு கோடி ரூபாயை நம்ம தமிழுக்கே கொடுத்துடலாமேன்னு ராஜாங்கத்துக்கிட்ட அப்பத்தான் சொல்ல, இங்கே ராஜாங்க பேசாமல் நிற்கிறாங்க. என்னென்ன என்ன யோசிக்கிறீங்க, நம்ம குடும்பத்தில் இருக்க எல்லார் உயிரையும் காப்பாற்றின தமிழ்ச்செல்விக்கு நம்ம இதை கொடுக்கறது ஒன்றும் தப்பில்லைன்னு சொல்லும்போது, இல்லை பணத்துக்கு ஆசைப்பட்டு நான் எந்த வேலையும் நான் இதை பண்ணவும் இல்லை, பணத்துக்காக செய்கிறதா இருந்தால் அன்னைக்கே இங்கே ஒரு கோடி ரூபா பணத்தை கொண்டு வந்து என் கையில் கொடுத்து இங்கே என் எங்கள் வீட்டு சேதுவுக்கு வந்துட்டு டிவோர்ஸ் கொடுத்துருன்னு சொன்னபோது அந்த பணத்தை வாங்கிட்டு நான் போயிருந்திருப்பேன். இது நான் உயிர் சம்மந்தப்பட்ட விஷயம், நான் போனது நம்ம குடும்பத்துக்காகவும் அந்த கிராம மக்களுக்காகவும், அதை தாண்டி நான் வேறு எதுவுமே எதிர்பார்க்கலன்னு தமிழ்ச்செல்வி அந்த இடத்துல பேசிட்டு போக இதை கேட்ட ராஜாங்க யோசனையோடையும் அதே நேரத்தோட அப்படியே நின்றுட்டு இருக்காங்க. அடுத்த நாள் இங்கே கல்யாணம் முடிஞ்ச கையோட தானே காலேஜில் வந்துட்டு ஒரு ஃபங்க்ஷன் வைக்கிறதா சொல்லியிருந்தாங்க. அந்த ஃபங்க்ஷனுக்கு தான் எங்கள் ராஜாங்க போகிறாங்க. என்னங்கய்யா நீங்கள் மட்டும் வந்திருக்கீங்க, உங்கள் தம்பி பையன் போஸை கூட்டிகிட்டு வரலையான்னு சொல்லிட்டு அங்கே காலேஜில் கேட்க, இல்லை அவன் வரமாட்டான்னு சொல்ல, ஐயா நாங்கள் தான் சொல்லிட்டோமே, உங்கள் பையன் சேதுவுக்கும் உங்கள் தம்பி பையன் போஸுக்கும் நாங்கள் விருது கொடுக்குறதா சொல்லிட்டோமேன்னு சொல்ல, ஆமாம் சொல்லியிருந்தீங்கன்னு சொல்கிறாங்க. அதில் ஒரு சின்ன மாற்றம்னு எங்கள் ராஜாங்க சொல்ல, நீங்கள் விருது கொடுக்க போகிறது எங்கள் தமிழ்ச்செல்விக்கும் சேதுவுக்கும் தான் சொல்ல, தமிழ்ச்செல்வியான்னு அங்கே இருக்க மேடம் எல்லாமே அதிர்ந்து போய் நிற்க, ஆமாம் அன்னைக்கு காட்டுக்குள்ளேருந்து மருந்தை எடுத்துகிட்டு வந்தது என் தம்பி பையன் போசுன்னு தான் நம்ம எல்லாம் நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் தமிழ்ச்செல்வி தலையில் பின்மண்டையில் தாக்கிட்டு அந்த பண அந்த மருந்தை தூக்கிட்டு ஓடி வந்தது இங்கே போசு தான். இந்த விஷயமே நேற்று தான் எங்களுக்கு தெரிஞ்சுது அப்படின்னு ராஜாங்க சொல்கிறாங்க. இதை கேட்ட அத்தனை பேரும் அதிர்ச்சியில் இருக்க, ஏன் இந்த தமிழ்ச்செல்வி எங்ககிட்ட கூட சொல்லலைன்னு சொல்லி கேட்க, தமிழ்ச்செல்வியும் இல்லை மேடம் நான் எந்த ஆதாரமும் இல்லாமல் இதை பற்றி பேசினா அது தப்பாக தான் போகும், அதனால தான் நான் இதை பற்றி பேச விரும்பலைன்னு சொல்ல, பரவாயில்ல தமிழ்ச்செல்வி, நீ இவ்வளோ பெரிய விஷயம் தெரிஞ்சு செஞ்சுட்டு அமைதியாக இருந்தது இதெல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குன்னு சொல்கிறாங்க. சரிங்க ஐயா விழாவை தொடங்கிடலாமான்னு சொல்லிட்டு அங்கே கூட்டிகிட்டு போகிறாங்க. ராஜாங்கம் த சேது எல்லாமே உட்காந்துருக்க இங்கே சேதுவுக்கும் தமிழ்ச்செல்விக்குமே விருது கொடுக்குறாங்க. அடுத்ததாக தமிழ்ச்செல்விக்கு வந்து இங்கே ராஜாங்கம் என்ன பண்ணுறாரு, இந்த ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்ததுக்கான ப்ரைஸை கொடுக்குறாங்க. இங்கே வீட்டில் இருக்க ஃபேமிலியோட எல்லாமே வந்திருக்கவும் செய்கிறாங்க. அந்த நேரத்தில் எங்கள் ராஜாங்கம் மேடை ஏறி பேசும்போது, நான் முதல் மார்க் எடுக்கிற பொண்ணுக்கு என்னுடைய இந்த படிப்பு செலவை ஏற்றுக்கிறேன்னு சொன்னேன். முதல் மார்க் எடுக்கிற பொண்ணுக்காக மட்டும் இல்லை, இனி இந்த அஞ்சு வருஷத்துக்கான படிப்பு செலவு மொத்தமாகவே நான் ஏற்றுக்க தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வியை திரும்பி பார்க்க, தமிழ்ச்செல்வி அதிர்ச்சியோட கண்கலங்கியபடி ராஜாங்கத்தை பார்க்க சேதுவுக்கும் குடும்பத்துக்கும் ரொம்ப பெரிய பேரதிர்ச்சியாக இருக்க தான் செய்து. அப்போது ராஜாங்கம் சொல்கிறாங்க, தமிழ்ச்செல்வியோடைய ஐந்து வருட இந்த படிப்பு செலவை ஏற்றுக்கிறது மட்டும் இல்லாமல் தமிழ்ச்செல்விக்கு ஒரு மருத்துவமனையை நான் கட்டி கொடுக்க விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லும்போது இதையும் பார்த்துட்டு எல்லாமே கைத்தட்ட ஆரம்பிக்கிறாங்க. மேடையில் ஒரு விதமான சந்தோஷத்தோட எங்கள் சேது உட்கார்ந்துருக்கேன். இந்த மரு மருத்துவத்தை வந்து இந்த பெண்ணுக்கு நான் கொடுக்க காரணம், இந்த மருத்துவமனையை நான் இலவசமாக கட்டி கொடுக்க காரணமும் எங்கள் ஊர் மக்களுக்கு இலவசமான ஒரு மருத்துவ வசதி கிடைக்கணுன்றதுக்காகவும், இந்த மாதிரி பொண்ணால் நல்ல குணம் இருக்க ஒரு பெண்ணால் மட்டும்தான் எங்கள் நோயாளிகளுடைய கஷ்டத்தையும் அவங்களுடைய எல்லா விதி விஷயங்களையும் வந்து புரிஞ்சுக்க முடியுன்றதுக்காக தான் நான் இதை செய்கிறேன்னு சொல்கிறாங்க.
இதெல்லாம் கேட்டு அங்கே இருக்க அத்தனை பேரும் சந்தோஷப்பட்டாலும் இன்னொரு பக்கம் தமிழ்ச்செல்வி இதை நான் அவங்க உயிரை காப்பாற்றினதுக்காக திரும்ப செய்கிற விஷயமா அப்படின்ற மாதிரி யோசனையிலே நின்றுட்டு இருக்காங்க. ஒரு கோடி ரூபா பணம் கொடுத்தப்ப தமிழ்ச்செல்வி வேண்டான்னு சொன்னது தமிழ்ச்செல்வியுடைய எங்கள் பெருமையாக இருக்கலாம். ஆனால் என்னதான் நாங்கள் எவ்வளவுதான் எங்கள் தமிழ்ச்செல்விக்காக செஞ்சாலும் அது ஒரு நாளும் ஈடாகாது அப்படின்றதான் என்னுடைய பார்வையில் நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம். மருத்துவமனை கட்டி கொடுக்கறதுனால மட்டும் எங்களுடைய நன்றி கடனை தீர்த்துக்கிறதா அர்த்தம் கிடையாது. இது மென்மேலும் தொடர்ந்து கொண்டே போயிட்டுருக்குன்னு சொல்லி தன்னுடைய உரையை முடிச்சுக்கவும் செய்கிறாங்க. ராஜாங்க ஐயா பேசினதை நினைக்கும் போது ரொம்ப பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது அப்படின்னு அங்கே இருக்க மேடம் எல்லாமே மேடையில் வந்து பேசுகிறது மட்டும் இல்லாமல், ஐயா அடுத்ததான் நீங்கள் இவ்வளோ பெரிய விஷயத்த தமிழ்ச்செல்விக்காக செய்கிறேன்னு சொன்னது எல்லாமே எங்களுக்கு சந்தோஷம்தான். இன்னும் ஒரு விஷயம் இருக்குன்னு சொல்கிறாங்க. என்னதுன்னு கேட்க, எங்கள் காலேஜில் புதுசாக ஸ்கேன் சென்டர் ஒன்று ஓப்பன் பண்ண போகிறோம், அதை நீங்கள் தான் ஐயா திறப்பு விழா பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ தாராளமாக பண்ணிடலான்னு சொல்லிட்டு அங்கேருந்து ராஜாங்க கிளம்ப, அடியே தமிழ் என் பிள்ளை இப்படி வந்து பேசுவான்னு நான் நினைக்கவே இல்லடின்னு அங்கே அப்பத்தா அப்புறம் மோகனான்னு எல்லாமே எங்கள் தமிழுக்கு கை கொடுத்து பேசிக்கிட்டு இருக்கேன். சேது சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமாக அந்த இடத்துலேருந்து எங்கள் ராஜாங்க பின்னாடியே போகவும் செய்கிறாங்க. ஸ்கேன் சென்டருக்கு அங்கே போனதுக்கு பிறகு ஸ்கேன் இதுதான் நாங்கள் புதுசாக ஆரம்பிக்க போகிற ஸ்கேன் சென்டர், எல்லா வசதிகளுமே இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்க டாக்டர்ஸ் வந்துட்டு பேசவும் செய்கிறாங்க. இதை கேட்டதும் ராஜாங்கமும் ரொம்ப சந்தோஷமாக நீங்கள் இந்த மாதிரி பண்ணுறதை நினைக்கும் போது மனசுக்கு ரொம்ப நிறை நிறைவாகவும் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாம் சார், நிறைய ஹாஸ்பிட்டல் இல்லாமல் இருக்கிற ஒரு ஸ்பெஷாலிட்டி எங்கள் ஹாஸ்பிட்டல் இருக்குன்னு சொல்ல, அப்படி என்ன ஸ்பெஷாலிட்டின்னு சொல்லி அங்கே செய்து கேட்குறாங்க. அதுக்கு அங்கே இருக்க மேடம் சொல்கிறாங்க, ஆமாம் சார், எங்கள் ஸ்கேன் சென்டரில் எல்லாரும் இங்கே தாராளமாக ஸ்கேன் பண்ண வரலாம், யாருக்கும் பாரபட்சம் இல்லாமல் இங்கே வெயிட் பண்ண வைக்க முடியாத அளவுக்கு நிறைய ஸ்கேன் சென்டர் நாங்கள் இங்கே வச்சுருக்கோம். அது மட்டும் இல்லை சார், இங்கே எத்தனையோ பணக்கார வீடுகளில் இருக்கிறவங்க கூட தன்னுடைய குழந்தைய வந்துட்டு வயிற்றுல இருக்க பார்க்கணுன்னு ஆசைப்பட்டு அவங்க வீடியோ கூட எடுக்கிறாங்க. ஆனால் ஒரு ஏழை வீட்டில் இருக்கவங்களால அதை பார்க்கக்கூட முடியாத சுச்சுவேஷன் தான் இப்போ இருக்க காலகட்டத்தில் இருக்குது. எல்லாருக்குமே ஒரு அம்மாவாக போகிற காலகட்டத்தில் அது சந்தோஷம் அளிக்கிற ஒரு விஷயமா தான் இருக்கும். அதனால தான் சார் நாங்கள் இப்போது எங்கள் ஹாஸ்பிட்டலில் இங்கே எந்த பாகுபாடும் இல்லாமல் எல்லாருக்குமே குழந்தைய காட்டுறதுக்கு விருப்பப்படுறோம். அந்த குழந்தை ஆனா பெண்ணா அப்படின்றத மட்டும்தான் நாங்கள் அறிவிக்க மாட்டோம். ஆனால் குழந்தைய அவங்க திரையில் முழுசாக பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் இங்கே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க சேதுவும். பரவாயில்லையே நீங்கள் இந்த அளவுக்கு யோசிச்சு பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்ல, சந்தோஷப்பட வேண்டிய விஷயம் நிறைய இருக்குயா சேது அப்படின்னு அங்கே மா ராஜாங்கமும் சொல்கிறாங்க. நீங்கள் உங்கள் கையால் இதை ஓப்பன் பண்ணணும்னு சொல்லும்போது அந்த இடத்துல ரொம்ப கிராண்டாக அது நடக்கவும் செய்யுது. எல்லாருமே கைத்தட்ட ராஜாங்கம் அதை ஓப்பன் பண்ண எல்லாரும் உள்ளே போகவும் செய்கிறாங்க. இது என்ன தனி அறையாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாம் சார், உள்ள ஒரு உங்கள் குடும்பம் சம்மந்தப்பட்ட ஒருத்தவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்கன்னா அவங்களுக்கு தனியாக ஸ்கேன் பண்ணும்போது அதை இங்கே எல்லாரும் பார்க்குற மாதிரி செய்கிற செட் பண்ணியிருக்கோம் சார் அப்படின்னு சொல்ல, பரவாயில்லையே நல்லா தான் பண்ணியிருக்காங்கன்னு சொல்ல, அப்போ மோகனா சொல்கிறாங்க, அப்படின்னா நம்ம வீட்டு தமிழ்ச்செல்விக்கு ஸ்கேன் பண்ணால் நம்ம அந்த குழந்தைய பார்க்க முடியுமான்னு சொல்லி மோகனா கேட்ட உடனேயே அங்கே நம்ம சேது முகத்தில் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன் பார்க்க முடியாது, அதெல்லாம் தாராளமாக பார்க்கலான்னு அங்கே இருக்க டாக்டர்ஸும் சொல்கிறாங்க. அப்படி இருக்கப்போ ராஜாங்கமும் என்ன மோகனா வந்த இடத்துல நம்ம அதெல்லாம் பண்ணிட்டு இருக்க முடியுமான்னு ராஜாங்கம் சொல்ல, ஏங்க அதில் என்னங்க இருக்க போகுது, நம்ம வீட்டு வாரிசு தானே அப்படின்னு இங்கே மோகனா சொல்ல, பாருங்க சேதுவுக்கே அந்த சந்தோஷம் முகத்தில் தெரியுதுன்னு சொல்லும்போது என்னையா சேது அப்படின்னு சொல்லி கேட்க, சச்சா அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பான்னு சொல்ல, ஐயா முதல் தடவையாக நீங்கள் எங்கள் ஸ்கேன் சென்டரை ஓப்பன் பண்ணியிருக்கீங்க, அப்படி இருக்கப்போ உங்களுக்கு நாங்கள் இதை செஞ்சு காட்டுறதுக்கு சந்தோஷப்படுறோம். தமிழ் இங்கே ஒரு நிமிஷம் வாமா அப்படின்னு சொல்லி கூப்பிட, என்ன டாக்டர்னு சொல்லி கேட்குறாங்க. உள்ளே வாமான்னு சொல்லி இங்கே தமிழ்ச்செல்வியை உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. என்ன இவங்க இப்படி எல்லாரும் முன்னாடியே ஸ்கேன் எடுக்கிறதா சொல்லி உள்ளே வேற கூட்டிகிட்டு போகிறாங்க, இப்படி எல்லாரும் குழந்தைய பார்த்துருவாங்களே அப்படின்னு அங்கே அப்பத்தா அப்படியே கையை பிணைஞ்சபடி நிற்க, என்னாச்சு அத்தை, எல்லாரையும் விட அதிகமாக சந்தோஷப்பட வேண்டிய ஆள் நீங்கள் தான், நீங்களே இப்படி அமைதியா நின்னா எப்படின்னு அங்கே மோகனா கேட்க, அதுக்கு இங்கே அப்பத்தாவும் அதெல்லாம் உனக்கு சொன்னால் புரியாதடி அப்படின்னு சொல்லி இங்கே பேசிக்கிட்டு நிற்கிறாங்க. உள்ளே போன தமிழ்ச்செல்விக்கு இங்கே ஸ்கேன் எடுக்கிறாங்க. குழந்தை உதைக்குது, அவங்க அந்த சந்தோஷத்தில் படுத்திருக்கவும் செய்கிறாங்க. குழந்தையோடைய மூமெண்ட் வந்து ரெண்டு பக்கமும் இருக்குது அப்படின்னு எங்கள் டாக்டர் கிட்ட சொல்ல, இருமா ஒரு நிமிஷம் செக் பண்ணுறோன்னு சொல்லிட்டு அதை பார்க்கவும் செய்கிறாங்க. ஸ்கேன் சென்டரில் வெளியே வந்துட்டு குழந்தை இருக்கிறது தெரியுது. என்ன இது ரெண்டு குழந்தை இருக்குது அப்படின்னு மோகனா இதை அந்த ஸ்கேனில் இருக்க குழந்தைய பார்த்துட்டு சொல்ல, அப்போ தான் சேது ராஜாங்க ரெண்டு பேருமே பார்க்குறாங்க. ஏய் உள்ள ரெண்டு பேருக்கு யாராவது ஸ்கேன் எடுப்பாங்கடி அப்படின்னு சொல்ல, தமிழ்ச்செல்வி மட்டும்தானே உள்ளே போனா அப்படின்னு சேதுவும் சொல்கிறாங்க. தமிழ்ச்செல்விக்கு உள்ள ஸ்கேன் எடுக்க, தமிழ் உனக்கு ரெண்டு பே அதாவது ரெண்டு பக்கமும் இங்கே மூமெண்ட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கல அப்படின்னு வெளியே வந்த பிறகு எங்கள் டாக்டர் தமிழ்ச்செல்விகிட்ட கேட்க, ஆமாம் டாக்டர்னு சொல்கிறாங்க. உனக்கு ட்வின்ஸ் பேபி தமிழ் அப்படின்னு சொல்ல கேட்டதும் தமிழ்ச்செல்விக்கு ஒரு தலைகால் புரியாத ஆனந்தம். அது மட்டும் இல்லை, அங்கே சேதுவும் தான் குழந்தைய பார்த்த சந்தோஷம் அதை வீடியோ வேறு எடுத்து வைக்கவும் செஞ்சுருக்காங்க. இப்படி தன்னுடைய தமிழ்ச்செல்விக்கு ரெண்டு குழந்தைன்ற விஷயம் அந்த இடத்துல ரொம்ப கொண்டாட்டத்தில் துள்ளி குதிக்கவும் செய்கிறாங்க இங்கே சேது. அப்போ இன்னைக்கு ரெட்டை குழந்தை பிறக்க போகுதுப்பான்னு தன்னறியாத ஒரு சந்தோஷத்தில் தன்னுடைய குழந்தைன்ற மாதிரி எல்லார்கிட்டையும் அதை பற்றி சொல்ல எல்லாருமே இங்கே சேதுவை பார்த்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. தமிழ் எனக்கு ரெண்டு குழந்தை தமிழ் அப்படின்னு தமிழ் பக்கத்தில் போகிறவங்க இங்கே தமிழ்ச்செல்விகிட்ட காட்ட தமிழ் இனம் புரியாத கலக்கத்தோடையும் கண்ணீரோடையும் இங்கே சேதுவை பார்க்க, ஒரு வழியாக சேது நம்ம குழந்தைன்னு ஒத்துக்கிட்டான், அதுவே சந்தோஷம் தானே விஷயமாதே அப்படின்னு இங்கே அப்பத்தானிக்கு ஆமாண்டா ரெட்டை குழந்தைன்னு தானே சொன்னாங்கன்னு இங்கே அப்பத்தாவே சொல்லிடுறாங்க. இல்லை இது வரைக்கும் டாக்டர் இப்படி எதுவும் என்கிட்ட சொல்லலையேன்னு சொல்ல, ஒருவேளை அவங்க அதை சரியாக கவனிக்காமல் விட்டுருக்கலாம்ல, விடு தமிழ், ஆனால் இப்போ உனக்கு ரெட்டை குழந்தைன்னு தெரிஞ்சிடுச்சுலன்னு சொல்லி மோகனாவும் தமிழ்கிட்ட சொல்ல, இங்கே சந்தோஷம் வந்து தாங்க முடியாத சந்தோஷம் சேதுவுக்கு இருக்க தான் செய்து. தன்னுடைய குழந்தையுடைய வீடியோவை எடுத்து எடுத்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஏங்க எனக்கு அந்த வீடியோவை கொஞ்சம் அனுப்ப முடியுமான்னு சொல்ல, அட இரு தமிழ் அப்படின்னு சொல்லி உடனே எங்கள் தமிழ்ச்செல்விக்கு அதை அனுப்பவும் செய்ய, தமிழ்ச்செல்வி அதை பார்த்து ரொம்ப மனசார திருப்தியும் சந்தோஷமும் பட செய்கிறாங்க.
அது மட்டும் இல்லை, தமிழ்ச்செல்விக்கு இப்போ அஞ்சு வருஷத்துக்கான படிப்பு செலவுலேருந்து மருத்துவமனை கட்டி கொடுக்கறதுலேருந்து எல்லாத்தையுமே செய்கிறேன்னு சொன்ன ராஜாங்கம் தனக்கு ரெட்டை வாரிசு, தன்னுடைய ரெண்டு தன்னுடைய குடும்பத்துக்கு ரெட்டை குழந்தைங்க வரப்போகுதுன்ற ஒரு சந்தோஷம் அவங்க முகத்தில் இங்கே ரொம்ப ஊஞ்சலாடிக்கிட்டு இருக்கு. டாக் டாக்டர் ரெண்டு குழந்தையும் ஆரோக்கியமாக இருக்கலன்னு தமிழை விட அதிகமாக இங்கே செய்து தான் போயிட்டு அங்கே போ டாக்டர் கிட்டே கேட்குறாங்க. டாக்டரும் அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை, ரெண்டு குழந்தையும் கரெக்டான வெயிட்டோட கரெக்டான அளவோட ரொம்ப ஆரோக்கியமாக இருக்காங்க, இனிமேல் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க, ட்வின்ஸ் பேபின்றதுனால அவங்களுக்கு கொஞ்சம் சிரமம் இருக்கும், சிரமத்தை தாண்டியும் குழந்தை பெற்றுக்கிட்டு தானே ஆகணும் அப்படின்னு டாக்டர் சொல்ல அதை கேட்டு எங்கள் சேதுவும் இனிமேல் தமிழ்ச்செல்வியை நான் எப்படி பார்த்துக்கிறேன்னு மட்டும் பாருங்கன்ற மாதிரி எங்கள் சேது வந்து தான் ராஜாங்கத்துக்கிட்ட சொல்ல ராஜாங்க கேட்குறாங்க, ஐயா சேது அப்போ நீ தமிழ்ச்செல்வி கூட வாழ ஆசைப்படுறியா, அப்போ கோர்ட்டில் நடக்கிற கேஸு அப்படின்னு சொல்ல, அப்பா அது வந்து அப்படின்னு சொல்ல, ஐயா உன்னோட சந்தோஷம் தாயா எனக்கும் முக்கியம், நீ என்ன ஆசைப்படுறியோ அது போல இருந்துக்கோ அப்படின்னு சொல்ல சேது எங்கள் தமிழ்ச்செல்வியை பார்க்குறாங்க. தமிழ் எதுவுமே பேசாம நிற்க, என்னடி அவனே உன்னை ஏற்றுக்கிட்டா நீ ஏன்டி இப்படி நிற்கிறேன்னு சொல்ல, நான் நினச்ச விஷயத்தை அவர் இன்னும் செய்யலையா அப்பாச்சி அப்படின்னு சொல்லி நிற்க, என்ன அது அப்படின்னு பார்த்துட்ருக்காங்க. அப்போ சேதுவுக்கே புரிஞ்சிடுது. சேது நேராக ஸ்டேஜுக்கு போகிறாங்க. ஸ்டேஜுக்கு போன சேது அங்கே எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் இருக்கிற போது எல்லாரும் ஒரு நிமிஷம் எங்கேயும் போக வேணாம் நில்லுங்க அப்படின்னு சொல்லும்போது எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் நிற்கிறாங்க. அப்போது சேது வந்துட்டு சொல்கிறாங்க, இதே காலேஜில் ஃபர்ஸ்ட் இயர் படிக்கிற தமிழ்ச்செல்வி தான் என்னுடைய மனைவி. அவள் வயிற்றுல வளர்கிற ரெண்டு குழந்தைகளும் என்னுடைய குழந்தை தான். அதை நான் இங்கே மட்டும் இல்லை, நான் எங்கே வேணாலும் போய் சொல்ல தயாராக இருக்கேன். எந்த இடத்துல அது என் குழந்தை இல்லைன்னு நின்று சொன்னேனோ அதே இடத்துல அது என்னோட குழந்தை தானே எல்லார் முன்னாடி நான் சொல்லத்தான் போகிறேன் அப்படின்னு சேது அந்த இடத்த விட்டு கிளம்பி போக தமிழ்ச்செல்வியோடைய மனசு இப்போ தான் ரொம்ப சந்தோஷப்படுது. ரொம்ப ஆனந்தமாக அதை பார்த்துட்டு இருக்கவும் செய்கிறாங்க. ஒரு வழியாக தமிழ்ச்செல்வி சேது சேர்ந்துட்டாங்கன்ற ஒரு சந்தோஷம் மோகனா ராஜாங்கம் அப்பத்தான மூணு பேருக்கும் இருக்க தான் செய்யுது.